காஞ்சிபுரம் பாலாற்றில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளதால் வாலாஜாபாத் அவலூர் தரைப்பாலத்தில் போக்குவரத்திற்கு தடை விதிக்கப்பட்டுள்ளது. காஞ்சிபுரத்தில் பருவமழை தொடங்கியதால் கடந்த ஒரு வார காலமாக தொடர்ந்து கனமழை பெய்து வருகிறது. இதனால் அங்குள்ள பல்வேறு நீர்நிலைகளில் தண்ணீர் வர தொடங்கியுள்ளது. இது மட்டுமல்லாமல் காஞ்சிபுரம் மாவட்டத்தில் உள்ள பாலாறு மற்றும் செய்யாறு ஆகிய ஆறுகளில் வெள்ளம் பெருக்கெடுத்து ஓடி வருகின்றன. பாலாறு பகுதியில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டு அதன் காரணமாக காஞ்சிபுரம் மாவட்டம் வாலாஜாபாத்தில் இருந்து அவலூர் செல்லும் தரைப்பாலம் முற்றிலும் வாகன போக்குவரத்திற்கு தடை செய்யப்பட்டுள்ளது. பாலாற்றில் பதினைந்தாயிரம் கன அடி நீர் செல்வதால் வாலாஜாபாத்திலிருந்து அவலூர் மற்றும் அங்கம்பாக்கம், கம்பராஜபுரம், தம்மனூர், இணையனார் வேலூர், காவந்தண்டலம் உள்ளிட்ட இருநூறுக்கும் மேற்பட்ட கிராமங்களுக்கு போக்குவரத்து துண்டிக்கப்பட்டுள்ளது. இதேபோல் காஞ்சிபுரம் பிள்ளைப்பாக்கம் ஏரி நிரம்பி கலங்கல வழியாக நீர் வருவதால் செம்பரம்பாக்கம் ஏரிக்கு மேலும் கூடுதலாக நீர்வரத்து அதிகரிக்க வாய்ப்பு ஏற்பட்டுள்ளது. காஞ்சிபுரம் மாவட்டம் ஸ்ரீபெரும்புதூர் அடுத்த பிள்ளைப்பாக்கம் ஊராட்சியில் நீர்வளத்துறை கட்டுப்பாட்டில் இந்த ஏரி உள்ளது. இந்த ஏரியை பயன்படுத்தி பிள்ளைப்பாக்கம், வளந்தாஞ்சேரி, கடுவஞ்சேரி உள்ளிட்ட கிராமங்களில் சுமார் இரண்டாயிரத்து ஏக்கருக்கு மேல் விளைநிலங்கள் பாசன வசதி பெறுகிறது. இந்த நிலையில் ஸ்ரீபெரும்புதூர் சுற்றுவட்டார பகுதியில் பெய்து வந்த கனமழையின் காரணமாக ஏரிவர் ஏரிக்கு நீர்வரத்து அதிகரித்து கிடுகிடுவென ஏரியின் நீர்மட்டம் உயர்ந்து உள்ளது.